உள்ளகிற பெருமாளை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அந்த தேரை பார்க்கணும்னு சொல்லி நான் இங்க வந்திருக்கிறேன்.
அவருக்காக நான் மொட்டையை போட்டுட்டு இன்னைக்கு தலைவரை இழந்துட்டார்.
அண்ணா பீச் ஓரத்துல என் தலைவனுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு இடம் கொடுத்தா நல்லா இருக்கணும்.
கேப்டனோட இரங்கல் செய்தி காலையில கேள்விப்பட்ட உடனே என்னால தாங்கிக்க முடியல. என்னோட கதறலை தாங்க முடியாம கண்ணீர் வேண்டிய சூழ்நிலையில இருந்தேன். எவ்வளவு மக்களுக்கு என் கையாலே நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். நான் திருவாரூர் மாவட்டம் பள்ளி இப்போ பள்ளியில படிக்கிற ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்கள்ல இருந்து ஏழை மக்கள்ல இருந்து எவ்வளவு பேருக்கு என் கையாலே நான் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். அவரோட சொந்த உழைப்பு, யாரு கட்சி காசோ இல்ல தமிழ்நாட்டில இருந்து நிறைய வாங்கி கொடுக்கறதே கிடையாது. அவரு உழைச்சி உழைச்சி மக்களுக்காக கொடுத்து மக்களுக்காகவே கடந்து அழிச்சு இப்போ இறந்துட்டாருன்னு கேட்டோன்னே எங்களால தாங்க முடியலையே. இது எப்படி நாங்க ஜீரணிக்க போறோம்னே தெரியல. கேப்டன் மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காகவே வாழ்ந்தாரு. அவரு உழைச்ச காசெல்லாம் கொடுத்துட்டாரு. இன்னும் பசங்க ரெண்டு பசங்களுக்கும் கல்யாணம் கூட பண்ணி வைக்காம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கேட்கும் பொழுது எங்களால தாங்கிக்கவே முடியல.
இன்னைக்கு வர நிவாரணம் இருந்ததா இன்னைக்கு முத நிவாரணம் vijayakanth vijayakanth தான் போக முடியும்.
கேப்டன் கேப்டனோட.
அவர் நிவாரணம் இருந்தது இன்னைக்கு முத நிவாரணம் vijayakanth மட்டும் தான் கொடுப்பாரு. அவருக்காக நான் மொட்டையை போட்டுட்டு இன்னைக்கு தலைவரை இழந்துட்டாரு. எவ்வளவு வருத்தமா இருக்கு. தமிழ்நாடே இது புரட்டி போட்டுருக்கு. அவர் நீங்க தான் நல்லபடியா நல்லா இருக்க ஒரு பீச்சில் நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவரு சம்பாதிய. அதுக்கு நீங்க முதலமைச்சர் தான் எங்களுக்கு ஒரு இது தீர்வு கொடுக்கணும். ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் சார்பாக தமிழ்நாட்டில் சார் முதலமைச்சராக எங்கள் தலைவர் vijayakanthுக்கு பீச்சில் இடம் இருக்கணும்னு தார்மொழியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம கேப்டன் ஒரு நல்ல மனிதர், மா மனிதர், மா மன்னன் கூட சொல்லலாம்.
மாமனிதன்
இருந்தாலும் அவர் இறப்பு செய்தியை கேட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் அத்திராயப்பேருந்து வந்திருக்கோம்.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்புலேருந்து வந்திருக்கோம்.
எங்க தலைவர்
இருந்தாலும் அங்கே தான் இருக்கோம். அவர் கட்சி ஆஃபீஸுக்கு போனால் அங்கே இல்லை, நேராக வீட்டுக்கு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. நேராக வீட்டுக்கு போயிட்டு யாருமே பார்க்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு மாலை வாங்கி போட்டு மொதல் மாலை வாங்கி போட்டு அவரை பார்த்துட்டு
சரி,
முதலமைச்சரோடு வந்திருந்தார் மு க ஸ்டாலின். அவர் பின்னாடியே போய் வாங்கி போட்டு அவர் ஆம்புலன்ஸ் ஏற்றி நம்ம மண்டபத்துக்கு அழி அமுச்சு விட்டு நேராக திரும்ப அவருக்கு திரும்ப திரும்ப ஒரு மாலை வாங்கி போடணும் அப்படின்னா கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் மாலை வாங்கிட்டு ரெண்டு மாலை வாங்கிட்டு நேரம் இங்கே போயிட்டு ஆஃபீஸ் ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்கு.
நாங்க வழி அனுப்பிட்டு மண்டபத்துக்கு வந்திருக்கோம். அவர் மாதிரி அரசியல் அவர் மாதிரி யாராலும் ஈடுகட்ட முடியாது. சென்னையை தத்தளிச்சு கிடக்குது.
மாலை வண்டி வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
வண்டி அண்ணா வந்துட்டு இருக்காரு,
தலைவர் வந்துக்கிட்டு இருக்காரு, இன்னும் வரல. அதே மாதிரி
எங்க அண்ணன் தான் சொல்ல முடியும் அவரை.
வந்துருக்கு.
அவர் வந்த உடனே அவர் மாலை அணு மாலையை போட்டு அதுக்கப்புறம் தான் எங்களோட இது இருக்கும்.
நாங்க நாளைக்கு நாளைக்கு வரல நாங்க இங்கே இருப்போம், உண்ணாவிரதம் கூட இருப்போம்.
அவர் ஒரு நல்ல மனிதர்.
என் தலைவருக்காக
அவர் இறப்பு செய்தியை கேட்டு அப்படியே ஒரு தடவை ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு, ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவருக்காண்டி ஒரு கண்ணீர் விட்டுக்கிறேன். அவர் நல்லா அடக்கம் பண்ணி நல்லபடியாக அவர் நல்ல ஒரு பீச்சில் அவருக்கு இடம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு
அவர் எதிர்கட்சி தலைவராக வந்திருக்காரு.
நல்லா இருக்கும். கேட்டுக்குழு நான் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்துல இருந்து வர தென்பேரி கிராமம்.
யாரு?
நம்ம ராமபுரத்துல இருக்க vijayakanth அண்ணன் நியூஸ் கேட்டவர் என் தலைவர் உயிர், என்னோட நாடின்னு சொல்லுவாங்க. என்னோட பேர் கோடீஸ்வரர். ஆனா ஊர்ல vijayakanth சொன்னதான் எனக்கு தெரியும். நான் அவரை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். வீட்டுக்கு போனேன், வீட்டுல இருந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து நான் வந்து நடந்து வந்துட்டு இருக்கேன். அண்ணன் பீச் ஓரத்துல என் தலைவனுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு ஒரு இடம் கொடுத்தா நல்லா இருக்கணும். நல்லா மிக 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 தாய்மொழி கேட்டுக்கோ. எங்க அண்ணனுக்கு சமாதி ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கணும்.
ஆஹ் உண்மையிலேயே அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எப்படின்னா சின்ன வயசுலேருந்து அவர் படம்லாம் பார்த்து ரொம்ப இதா இருக்கும். ஆனா இப்போ வந்து எப்படின்னா அவர் காலையில அவங்க வீட்டுக்கு போனோன்னே காலையிலேயே அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிடலன்னா ஆறு மணிக்கெல்லாம் அவங்க சாப்பிட டிஃபன்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க, எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இருந்தாலும் இப்போ வந்து நான் ஆறு ஒன்பது மணிக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேல வந்து அவங்க வந்து கொரோனா தொற்று இவங்க இது இது வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு ஒன்பது மணிக்கு கரெக்டா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப மன, ஏன்னா அவர் வந்து கிடைச்சது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம். ஏன்னா இப்போ உள்ளவங்க வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. இவர் இருந்திருந்தாருன்னா இவர் அந்த அந்த எப்படின்னா ஒரு எப்படி சொல்றது ஒரு கட்சி இருந்ததுல யாருமே எதிர்பார்க்க மாட்டாரு. யாருக்கா இருந்தாலும் ஒரு சின்ன இதா இருந்தாலும் சரி யா எல்லாருக்குமே செய்வாரு, கொடுப்பாரு சாப்பாடு. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல போனீங்கன்னா ஒன்பது மணிக்கு இருந்தாலும் பன்னெண்டு மணிக்கு இருந்தாலும் எல்லா சாப்பாடுமே கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. மற்றபடி அவர் வந்து உண்மையிலேயே செத்து வந்து ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ரொம்ப மிஸ் பண்றோம் அவரை. எப்படி உண்மையிலேயே நான் பேசும்போதே ரொம்ப எப்படி இமோஷனா உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப அவர் ரொம்ப எப்படின்னா அவர் வந்து எப்படின்னா இப்ப நம்ம இங்க நின்றுகிட்டு இருந்தா கூட டக்குன்னு காசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போவார் அவர். எனக்கு தெரியாது, நான் சின்ன வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சொல்லி இது பண்ணிருக்கேன்.
மயிலாப்பூர்ல இருந்து தேர் வரும். அந்த தேரை பாக்குறதுக்கு நாங்க எல்லாம் பத்து நாள் உற்சவம் நடக்கும். பெருமாளை பார்க்கணும், சிவபெருமானை பார்க்கணும், ஆனா பார்க்க முடியாது. அந்த தேரை பார்த்தா கூட போதும் அப்படின்னு நாங்க நினைப்போம். பிளாட்பாரத்துல நின்னுன்னு அந்த தேர் வருமானு பார்ப்போம். அத மாதிரி அவர் வந்து நாங்களாம் ரொம்ப விரும்புறோம் அவரை. அந்த vijayakanth சார் இப்படி வருவாரா, அந்த தேரை நம்ம பார்க்க மாட்டோமா, உள்ளக்கிற பெருமாளை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அந்த தேரை பார்க்கணும்னு சொல்லி நான் இங்க வந்திருக்கிறேன். இது மாதிரி நான் எதுக்குமே இந்த மாதிரி நின்னது இல்லை. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். என்னால எதுக்கு மேல சொல்ல முடியல. அவர் ரொம்ப நல்லவர், மக்கள் மனசுல நின்னவர், ரொம்ப ரொம்ப நல்லவர்.
அவரை பார்க்கணுமா? ஓகே. நான் மாலை போட்டிருக்கேன், என்னால் வீட்டில் இருக்க முடியல. காலையில் ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சு சாமி கும்பிட்டோனையுமே கேப்டனை இறந்துட்டாருன்னு நியூஸ் கேட்டோன்னுமே என்னால் முடியல. ஸோ நம்ம அங்கெல்லாம் வீட்டுக்கோ மண்டத்துக்கோ போக முடியாதுன்னா ரோட்டு மேலே நின்று ஒரு ஒரு மணி நேரம் ஆகுது. அவர் நடித்த படங்களாக இருக்கட்டும், அவர் கட்சியாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அவர் பண்ண உதவிகளை எங்களால் மறக்க முடியாது. ஏன்னா நாங்களும் சினிமா சேர்ந்த ஆட்கள் தான். அதனால நல்லா அவர் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்து அதுக்காக சேர்ந்த கூட்டம் தான் அது. காலையில இருந்து நாங்கள் நிற்கிறோம். அவர் அவ்வளோ படங்கள், ஒவ்வொரு படங்களும் இன்னைக்கெல்லாம் நிறைய படங்கள் வருது.
ஒண்ணுமே இல்லாத படங்கள் அவர் அவர் நடிச்ச படங்கள் எல்லாமே தேசப்பற்று மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான படங்களா தான் இருக்கு இது வரைக்கும். அதனாலதான் இவ்வளவு தூரம் கால் கடுக்க நின்றுட்டு இருக்கோம். அவர் மார்கழி மாசம் இறந்திருக்காரு. அவர் சொர்க்கவாசல் திறந்திருக்கு. அவர் மறைவு ஒரு சரித்திரமா தான் இருக்கும். அவர் மண்டபத்துலதான் வந்து அடக்கம் பண்றேன்னு சொல்றாங்க. அதே பெரிய இனிமே வரப்போற ஆளுகளுக்கு பெரிய ஒரு இதா இருக்கும், எடுத்துக்காட்டா இருக்கட்டும். அவர் பிறப்பும் ஆஹ் எடுத்துக்காட்டு தான், அவருடைய மறைவும் எடுத்துக்காட்டு தான். இப்ப மண்டபத்துல ம- அடக்கம் பண்ணுன்றாங்க. அது ம மணிமண்டபமாயி நினைவிடமாயி எல்லாத்துக்கும் ரசிகர்கள் இன்னும் அவருக்கு வந்து மனசுல நீங்கி அடம்படுவாக இருப்பான். நல்லபடியா அவர் ஆத்ம சாந்தி அடையணும் கேப்டன் ஐயா அவர்கள். ஓகே.
vijayakanth வந்து நல்ல மனிதர், நல்ல சிறப்பான மனிதர். வந்து நான் அவர் கட்சி சார்பு அல்லாட்டினாலும் இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர். நிறைய பேருக்கு உதவிகள், ஆஹ் பூகம்பா நிறையா அதே மாதிரி அடிக்கடிக்கிட்டே சொல்லலாம். பொதுப்படையா நீங்க எல்லாருமே நடிகர்களே நடிகர்கள் நடிகைகளே பேட்டிகள் வந்து அவர் வந்து அவர் மாதிரி அன்னதானம் பண்ணது யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி கேள்வியா நான் நேரா பார்க்கல. எல்லாருமே வாக்குமூலம் எல்லாருமே சொல்லும்போது அது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மனிதரை வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு மனிதாபிமானத்துல அவர் வந்து பார்க்கணும் அப்படின்றது நானும் வந்திருக்கேன். எல்லாரும் மக்களோட நானும் ஒருத்தனா ஒரு ரசிகனா ஒரு பொது மனிதனா நான் வந்து பார்க்க வந்திருக்கேன்.